மிதுன ராசி அன்பர்கள், உங்களுக்கு இந்த குரு வக்ர பயிற்சி என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னா ஃபஸ்ட்டு முற்பகுதியை பார்த்துக்கலாம். அதாவது நவம்பர் 11 டு டிசம்பர் 5 குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா கடகத்திலேயே வந்து பெயர்ச்சியாகி அங்கே வந்து பார்த்திங்கன்னா வக்ரகதி அடைஞ்சிருக்கார். அதுக்கும் மேலே குருனோட 9ஆம் பார்வை சனி மேலே படுது. சனி உங்களுக்கு கர்ம சனியாக இருக்கார். கர்ம சனி அப்படின்னா தொழில் ஸ்தானத்தில் சனி. பொதுவாக தொழில் ஸ்தானத்தில் சனி இருக்குது அப்படின்னா இன் ஜென்ரல் ஜோதிடத்தில் ஒரு வார்த்தை உண்டு, 10ல் ஒரு பாவியான இருக்கணும், அரசனை போல வாழ்க்கை உண்டு அப்படிம்பாங்க. ஆனால் இங்கே 10ல் இருக்க பாவி யாருன்னா சனி பகவான். நீ உழைச்சா மட்டும்தான் உனக்கு அரசனை போல வாழ்க்கை கொடுப்பேன் நான். நீ உழைக்காம சும்மா வெட்டியாக உட்காந்துட்டு இருந்தால் நான் கொடுக்க மாட்டேன். எனக்கு வசதி இருக்குது, வாய்ப்பு இருக்குது, நான் பெரிய இண்டஸ்ட்ரியலிஸ்ட், பெரிய ஃபேக்டரிஸ்ட், என் மூளை வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா சனிக்கு பொறுத்த வரைக்கும் எப்பயுமே உழைக்கணும், ஹானஸ்ட்டாக இருக்கணும், டெடிக்கேட்டடாக இருக்கணும். இப்போ ஆட்டோமேட்டிக்காக வந்து நீ வந்து பெரிய ஆள் ஆயிடலாம் அப்படின்றது உண்மை. புரியுதுங்களா? அப்போ கர்ம சனி ஒன்றுமே பண்ணலையே ஒன்றுமே பண்ணலையேன்னா என்ன பண்ணுவான்? நம்ம உழைச்சா மட்டும்தான் அவன் கொடுப்பான். ஸோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. குருனோட பார்வை சனி மேலே இருக்கு, 9ஆம் பார்வை. அப்போ சனி வந்து ஆல்மோஸ்ட் நல்லிஃபை ஆகிட்டார். சனி வந்து நல்லா தான் இருக்கார், ஹெனான்ஸ் ஆகிட்டாரு அப்படின்னு சொல்லலாம். நல்லிஃபை ஆகிட்டாருன்னு சொல்கிறத விட அவர் நல்லது செய்யக்கூடிய பாவத்தில் இருக்கவர் இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக உங்களுக்கு நல்லது செய்யறது காத்துட்டு இருக்கார். நீ உழைச்சா அந்த நல்லதை நீ யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும். நீ உழைக்கல அப்படின்னா அந்த நல்லதை உன்னால் யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியாது. ரொம்ப சிம்பிள்.